அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடன் நன்றாக பழகிக்கொண்டு உங்களுக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டு உங்களை ஏமாற்றி வேறு சிலருடன் பழகி கொண்டிருக்கக்கூடிய உண்மையான அன்பை ஏமாற்றக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை அவர்கள் செய்யக்கூடிய தவறான செயலிலிருந்து பிரித்து கொண்டு வருவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒருவருக்கு நாம் உண்மையாக இருக்கும்போது அதே நபர் நமக்கு ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்து கொண்டு நமது அன்பை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றும் நோக்கத்தில் வேறு சில ஆண் அல்லது பெண்களுடன் தவறான தொடர்பில் இருந்தால் நமக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதை அவர்களிடம் சொன்னால் புரிந்து கொள்வார்களோ புரிந்து கொள்ள மாட்டார்களோ என்ற கவலையில் நாம் இருந்தால் இந்த முறையை கண்டிப்பாக செய்து பார்த்து முழு பலனையும் பெற முடியும். ஆண் அல்லது பெண் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபரை ஏமாற்றிவிட்டு அவருக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டு வேறு சில ஆண் அல்லது பெண்களுடன் தவறான தொடர்பில் இருந்தால் அவர்களை அந்த தொடர்பிலிருந்து நிரந்தரமாக பிரிக்கக்கூடிய முறைதான் இன்றைய முறை. இதை செய்வதற்கு சம்பந்தப்பட்ட நபரினுடைய போட்டோ, அவர் பயன்படுத்திய துணி, தலைமுடி, கால் நகம், காலடி மண் இவற்றில் எந்த பொருட்கள் எல்லாம் கிடைக்கின்றதோ அவற்றை எல்லாம் ஒன்றாக சேர்த்து எடுத்து வைத்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை அல்லது பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இது போன்ற நாட்களில் இந்த மாந்திரிக முறையை நாம் செய்ய வேண்டும். பெண்களுக்காக இருந்தால் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமியிலும், ஆண்களுக்காக இருந்தால் அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலும் இதை செய்யலாம். சம்பந்தப்பட்ட நபரினுடைய பொருட்களை வைத்து அவரை போன்றே ஒரு பொம்மை செய்ய வேண்டும். அதில் அவர் பயன்படுத்திய துணி, அவருடைய காலடி நகம், அவருடைய காலடி மண், தலைமுடி, நகம் இவற்றை வைத்து மாவு பொம்மை செய்து தனியே 11 எருக்கம் இலைகளை ஒன்றாக கோர்த்து அதில் இந்த பொம்மையை படுக்க வைக்க வேண்டும். இவ்வாறு படுக்க வைத்திருக்கக்கூடிய அந்த பொம்மையை சுற்றி எந்தெந்த நபர்களுடன் அவர் தவறான உறவில் இருக்கின்றார்களோ அவர்கள் பெயர் தெரிந்தால் அந்த பெயர்களை சிறிய அளவிலான பேனா வைத்து பெரிய கற்பூரத்தில் எழுத வேண்டும். எழுதக்கூடிய அந்த நபர்களின் பெயரானது கருப்பு நிறத்தில் எழுதப்பட வேண்டும். இவ்வாறு எழுதி அந்த பெண்ணினுடைய பொம்மையைச் சுற்றி இருக்கக்கூடிய இடைவெளியில் எருக்கன் இலையில் வைத்துவிட வேண்டும். சம்பந்தப்பட்ட பெண்ணினுடைய அல்லது ஆணினுடைய தொடர்பில் இருக்கும் நபர்களின் பெயர் தெரியாமல் இருந்தால் இவரிடம் தொடர்பில் இருக்கும் நபர்கள் என்று அந்த கற்பூரத்தில் சிறிய அளவில் எழுதி பொம்மையைச் சுற்றி உள்ள எருக்கன் இலையின் இடைவெளியில் வைத்துவிட வேண்டும். இவ்வாறு வைத்த பிறகு இந்த பொம்மையை ஊரினுடைய மயானம் அல்லது ஊரினுடைய குளக்கரை, இந்த இரண்டு இடங்களில் ஏதாவது ஒன்றில் மட்டும் வடகிழக்கு திசை நோக்கி தலையை வைத்துவிட்டு இந்த பொம்மையை சுற்றி உள்ள இடத்தில் முதலில் நெல் பொறி, அடுத்தது பொட்டுக்கடலை, அடுத்ததாக உடைத்த கோழி முட்டை என 3 வளையங்கள் செய்து, அடுத்ததாக கோழி முட்டை என 3 வட்டத்திற்கு உள்ளாக இந்த பொம்மை இருக்கும்படி வைத்துவிட்டு 4 ஓரங்களிலும் தும்பைப்பூக்களை தும்பைப்பூ வைத்த இடத்தில் ஒவ்வொரு கைப்பிடி குங்குமம் கொட்டி அந்த குங்குமத்தின் மேல் எலுமிச்சை கனி வை. இந்த பெண் அல்லது ஆண் இனி எந்த தவறான தொடர்பும் இல்லாமல் எனது நினைவாக மட்டுமே இருக்க வேண்டுமென்று மனதார வேண்டிக் கொண்டு அதன் பிறகு அந்த பொம்மையின் மீதே வைத்துவிட வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நிறைய கற்பூரம் வைத்து அதை அந்த பெண்ணின் பெயரை சொல்லிக்கொண்டு ஒரே முறையில் பற்ற வைத்து அந்த கற்பூரம் எரியும் போது வரக்கூடிய புகை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பலி கொடுத்த சேவல் மற்றும் உள்ளே இருக்கும் பொம்மை இவற்றில் படும்படி அந்த புகையை சற்று லேசாக கையால் விசிறிவிட்டு வீட்டிற்கு வருவதற்கு முன்பாக நன்றாக உடல் முழுவதும் நனையும்படி வெறும் பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு விநாயகர் ஆலயத்திற்கு சென்று கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு விபூதி அணிந்து கொண்டு வீட்டிற்கு வந்து விடுங்கள். இதை மட்டும் செய்தால் போதும். உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றிக்கொண்டு வேறு ஆண் அல்லது பெண்ணுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மனம் திருந்தி அவர்களை மறந்து மீண்டும் உங்களுடன் முழுமையான அன்புடன் இருப்பார்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்களை சரி செய்ய நமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.